திண்டுக்கல் மறை மாவட்டம் தாடிக்கொம்பு கிராமம் காட்சிகளின் திருத்தலமான மறவப்பட்டி சக்தி நிறை புனித சந்தியாகப்பரின் திருத்தல பெருவிழா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் நடைபெற உள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு மணிக்கு கொடிபவனி, திருப்பலி, புனிதரின் திருவுருவம் தாங்கிய கொடியேற்றம் நடைபெறும். இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு இரவு திருவிழா கூட்டு திருப்பலியும், நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் திருத்தூதர் புனித சந்தியாகப்பர் மற்றும் புனிதர்களின் மின்ரத பவனியானது விண்ணும் மண்ணும் அதிர வான வேடிக்கையுடன் நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணியளவில் பகல் திருவிழா கூட்டு திருப்பலியும், பகல் இரண்டு மணியளவில் பகல் தேர்பவனியும் நடைபெறும். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களுமே காலை பத்து மணியில் இருந்து மாபெரும் அன்னதானம் நடைபெறும். மறவப்பட்டி புனித சந்தியாகப்பரின் திருத்தல பெருவிழா நிகழ்வுகளை நேரலையில் காண தவறாமல் உமது திருவுளப்படியே ஃபாதர் ராபர்ட் ஏ என்ற நமது பங்கு தந்தையின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.